ஓம் மீலாப்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபிணி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வ குணாநிதி போற்றி. ஓம் ஆத்மமயமே போற்றி. ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி. ஓம் நேயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகத்தை அழிப்பாய் போற்றி. ஓம் அறிவை அழிப்பாய் போற்றி. ஓம் அழைக்கிடும் சக்தியே போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆத்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் சப்பன வார
நாயகி போற்றி.
ஓம் சௌந்தர நாயகி போற்றி.
ஓ சர்வநாயகி போற்றி.
ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி.
ஓம் மரணம் அழிப்பாய்.
இமாச்சல தேவி போற்றி.
ஓம் மங்கள தேவி போற்றி.
ஓம் நாத நாமகிரியே போற்றி.
ஓம் நாத நாமகிரியே போற்றி.
ஓம் உருக்கும் கோடியே போற்றி.
ஓம் முருகன் கோடியே போற்றி.
ஓம் உழுக்கும் மோகினி போற்றி.
ஓம் முருகன் கோடி போற்றி.
ஓம் உயிரின் உயிரே போற்றி.
ஓம் உயிரின் உயிரே போற்றி.
ஓம் உறவினுற்றே போற்றி.
ஓம் உறவின் உயிரே போற்றி.
ஓம் உலகமானாய் போற்றி.
ஓம் உலகமானாய் போற்றி.
ஓம் வித்யா தேவி போற்றி.
ஓம் வித்யா தேவி போற்றி.
ஓம் சித்தவாகினி போற்றி.
ஓம் சித்தவாகினி போற்றி.
ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி.
ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி.
ஓம் இறையமாவாய் போற்றி.
ஓம் இதயமாவாய் போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரபிரகாமி போற்றி.
ஓம் பரபிரகமே போற்றி.
ஓம் பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் யுவன காந்தி போற்றி.
ஓம் யுவனகாந்தி போற்றி.
ஓம் மௌன தவமே போற்றி.
ஓம் மௌனதவமே போற்றி.
ஓம் மேதினி நடத்திடுவாய் போற்றி.
ஓம் வேதி நட்பாய் போற்றி.
ஓம் நவரத்ன மல்லிகா போற்றி.
ஓம் நவரத்ன மல்லிகா போற்றி.
ஓம் துக்கநாசினி போற்றி.
ஓம் துக்கநாசினி போற்றி.
ஓம் குண்டலி போற்றி.
ஓம் குண்டலி போற்றி.
ஓம் குலைய மேனி போற்றி.
ஓம் குலவேணி போற்றி.
ஓம் வீணை ஒளியே போற்றி.
ஓம் வீணை ஒளியே போற்றி.
ஓம் வெற்றி முகமே போற்றி.
ஓம் வெற்றி முகமே போற்றி.
ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி.
ஓம் சூரியனை அழிப்பாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி.
ஓம் அண்ட மேரமே போற்றி.
ஓம் அண்ட வேலமே போற்றி.
ஓம் சகலம் அறிவாய் போற்றி.
ஓம் சகலம் அறிவாய் போற்றி.
ஓம் சம்பத் தொடங்குவாய் போற்றி.
ஓம் சம்பத் அழகுவாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வாய் போற்றி.
ஓம் நோன்பு கருவாய் போற்றி.
ஓம் நோம்புக்கு வருவாய் போற்றி.
ஓம் வாராகி பாதமே போற்றி போற்றி.
ஓம் வாராகி பாதமே போற்றி போற்றி போற்றி.
அடுத்து படிக்கலாமா?
படிங்க படிங்க படிங்க.
சரி சரி. வாராகி வசனம். இரு குலை கோமளந்தால் புஷ்பராகம். அதே இன்னொரு வாட்டி இருந்தாங்க. இது இன்னொரு வாட்டி, ஒரு வாட்டி படிச்சு இன்னொரு வாட்டிமா?
வேண்டாமா? மைக்கு அதே
இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணு.
சத்தமா கேக்குதா?
அது இதுல நல்லா வச்சு.
ஓம் வாராகி போற்றி.
ஓம் வாராகி போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
ஓம் சாகசமே போற்றி.
ஓம் சாகசமே போற்றி.
ஓம் புத்தியே போற்றி.
ஓம் புத்தியே போற்றி.
ஓம் வித்ரூபமே போற்றி.
ஓம் விக்ரமே போற்றி.
ஓம் சித்தாந்தி போற்றி.
ஓம் சித்தாண்டி போற்றி.
ஓம் நாதாந்தி போற்றி.
ஓம் நாதாண்டி போற்றி.
ஓம் வேதாந்தி போற்றி.
ஓம் வேதாந்தி போற்றி.
ஓம் சின்மயா போற்றி.
ஓம் சின்மயா போற்றி.
ஓம் ஜெகஜோதி போற்றி.
ஓம் ஜெகஜோதி போற்றி.
ஓம் ஜெகஜன்னி போற்றி.
ஓம் ஜெகஜன்னி போற்றி.
ஓம் புஷ்பமே போற்றி.
ஓம் புஷ்பமே போற்றி.
ஓம் அதிவதனி போற்றி.
ஓம் அருள்வதி போற்றி.
ஓம் மனோநாசினி போற்றி.
ஓம் மனநாசினி போற்றி.
ஓம் கலைஞானமே போற்றி.
ஓம் கலைஞானமே போற்றி.
ஓம் சமத்துவமே போற்றி.
ஓம் சமத்துவமே போற்றி.
ஓம் சம்பத்கரணி போற்றி.
ஓம் சம்பத்கரணி போற்றி.
ஓம் படை நீக்கியே போற்றி.
ஓம் பணிநீக்கியே போற்றி.
ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி.
ஓம் உயர்தீர்ப்பாயே போற்றி.
ஓம் தேஜேஸ்வினி போற்றி.
ஓம் தேசேஸ்வரி போற்றி.
ஓம் காமநாசினி போற்றி.
ஓம் காமநாசினி போற்றி.
ஓம் யாகாதேவி போற்றி.
ஓம் யாகாதேவி போற்றி.
ஓம் மோட்ச தேவி போற்றி.
ஓம் மோட்ச தேவி போற்றி.
ஓம் நாணி நழ்பாய் போற்றி.
ஓம் நானினளிப்பாய் போற்றி.
ஓம் ஞானவாரிணி போற்றி.
ஓம் ஞானவாரிணி போற்றி.
ஓம் தேனானாய் போற்றி.
ஓம் தேனானாய் போற்றி.
ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி.
ஓம் தீர்த்தா திருப்பாய் போற்றி.
ஓம் தேவகானமே போற்றி.
ஓம் தேவகானமே போற்றி.
ஓம் கோலாகலமே போற்றி.
ஓம் கோலாகலமே போற்றி.
ஓம் குதிரை வாகினி போற்றி.
ஓம் குதிரை வாகினி போற்றி.
ஓம் பன்றி முகத்தாய் போற்றி.
ஓம் பன்றி முத்தாய் போற்றி.
ஓம் ஆதிவாராகி போற்றி.
ஓம் ஆதி வாராகி போற்றி.
ஓம் ஆனந்த ரக்ஷி போற்றி.
ஓம் ஆனந்தலட்சுமி போற்றி.
ஓம் ஆதரமாவாய் போற்றி.
ஓம் ஆதரவானாய் போற்றி.
ஓம் ஆகார் அழித்தாய் போற்றி.
ஓம் அம்மா அளித்தாய் போற்றி.
ஓம் தேவிக்கும் தவியானாய் போற்றி.
ஓம் தேவிக்கும் தனியானாய் போற்றி.
ஓம் ஜுவலாமுகி போற்றி.
ஓம் ஜுவாலாமுகி போற்றி.
ஓம் மாணிக்க வினையோ போற்றி.
ஓம் மாணிக்க விடையே போற்றி.
ஓம் மரகதமணியே போற்றி.
ஓம் மரகதமணியே போற்றி.
ஓம் மாதாங்கி போற்றி.
ஓம் மாதாங்கி போற்றி.
ஓம் சிமலா போற்றி.
ஓம் சியாமளா போற்றி.
ஓம் வாக்வாரகி போற்றி.
ஓம் பாப்பாரகி போற்றி.
ஓம் ஞானகேணி போற்றி.
ஓம் ஞானகேணி போற்றி.
ஓம் புஷ்பபாணி போற்றி.
ஓம் புஷ்பபாணி போற்றி.
ஓம் பஞ்சமியே போற்றி.
ஓம் பஞ்சமியே போற்றி.
ஓம் தண்டியே போற்றி.
ஓம் நந்தியே போற்றி.
ஓம் சிவயலி போற்றி.
ஓம் சிவனி போற்றி.
ஓம் சிவந்த ரூபிணி போற்றி.
ஓம் சிவந்த ரூபிணி போற்றி.
ஓம் மனோர்ச்சமே போற்றி.
ஓம் மனஉச்சமே போற்றி.
ஓம் ஆத்மவித்தையே போற்றி.
ஓம் ஆனந்தையே போற்றி.
ஓம் சர்வேஸ்வரி போற்றி.
ஓம் சர்வேஸ்வரி போற்றி.
ஓம் சங்கீதவாணி போற்றி.
ஓம் சங்கீதவாணி போற்றி.
ஓம் குவளை நிறமே போற்றி.
ஓம் புவனை நிறமே போற்றி.
ஓம் உழுக்கை தரித்தாய் போற்றி.
ஓம் உடுக்கை தரித்தாய் போற்றி.
ஓம் சர்வ ஜனனி போற்றி.
ஓம் சர்வ ஜனனி போற்றி.
ஓம் மீலாப்பு போற்றி.
ஓம் நீலாப்பு போற்றி.
ஓம் காமாட்சி போற்றி.
ஓம் காமாட்சி போற்றி.
ஓம் பிரபஞ்ச ரூபிணி போற்றி.
ஓம் பிரபஞ்ச ரூபிணி போற்றி.
ஓம் முக்கால ஞானி போற்றி.
ஓம் காலஞானி போற்றி.
ஓம் சர்வ குணாநிதி போற்றி.
ஓம் சர்வஞானி போற்றி.
ஓம் ஆத்மவயமே போற்றி.
ஓம் ஆத்மவயமே போற்றி.
ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி.
ஓம் ஆனந்தமே போற்றி.
ஓம் நேயமே போற்றி.
நேயமே போற்றி.
ஓம் வேத ஞானமே போற்றி.
ஓம் வேத ஞானமே போற்றி.
ஓம் அகந்தை அழைப்பாய் போற்றி.
ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி.
ஓம் அறிவு அழைப்பாய் போற்றி.
ஓம் அறிவை அழிப்பாய் போற்றி.
ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி.
ஓம் அழிக்கும் சக்தியே போற்றி.
ஓம் கலை உள்ளமே போற்றி.
ஓம் கலை உள்ளமே போற்றி.
ஓம் ஆத்ம நியாயமே போற்றி.
ஓம் ஆத்ம நியாயமே போற்றி.
ஓம் சாட்சியே போற்றி.
ஓம் ராசியே போற்றி.
ஓம் சொப்பன வாராகி போற்றி.
ஓம் சொப்பன வாராகி போற்றி.
ஓம் சௌந்தரநாயகி போற்றி.
ஓம் சந்திரநாயகி போற்றி.
ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி.
ஓம் மரணமளிப்பாய் போற்றி.
ஓம் இருதய வாகினி போற்றி.
ஓம் வீரவாகினி போற்றி.
ஓம் இமாச்சல தேவி போற்றி.
ஓம் சல தேவி போற்றி.
ஓம் நாத நாமகிரியே போற்றி.
ஓம் நாமநாமகிரியே போற்றி.
ஓம் உருக்கும் கோடியே போற்றி.
ஓம் முருகன் கோடியே போற்றி.
ஓம் உழுக்கும் மோகினி போற்றி.
ஓம் முழுக்கும் மோகினி போற்றி.
ஓம் உயிரின் உயிரே போற்றி.
ஓம் உயிரின் உயிரே போற்றி.
ஓம் இரவினுற்றே போற்றி.
ஓம் இரவின் உயிரே போற்றி.
ஓம் உலகமானாய் போற்றி.
ஓம் உலகமானாய் போற்றி.
ஓம் சித்தவாகினி போற்றி.
ஓம் சித்தவாகினி போற்றி.
ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி.
ஓம் சீதை நேராய் போற்றி.
ஓம் இளையமாவாய் போற்றி.
ஓம் நீமானாய் போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரபிரஹமி போற்றி.
ஓம் பரபிரமே போற்றி.
ஓம் பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் யுவனகாந்தி போற்றி.
ஓம் யுவனகாந்தி போற்றி.
ஓம் மௌன தவமே போற்றி.
ஓம் மௌனதவமே போற்றி.
ஓம் மேதினி நடத்திடுவாய் போற்றி.
ஓம் வேதி நடத்துவாய் போற்றி.
ஓம் நவரத்தின மாளிகா போற்றி.
ஓம் நவரத்ன மாளிகா போற்றி.
ஓம் துக்க நாசினி போற்றி.
ஓம் துக்கநாசினி போற்றி.
ஓம் குண்டலி போற்றி.
ஓம் குண்டலி போற்றி.
ஓம் குவளையமேனி போற்றி.
ஓம் குலமேனி போற்றி.
ஓம் வீணை ஒளியே போற்றி.
ஓம் வீணை ஒளியே போற்றி.
ஓம் வெற்றி முகமே போற்றி.
ஓம் வெற்றிமுகமே போற்றி.
ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி.
ஓம் சூரியனை அழிப்பாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சி ஆற்றுவாய் போற்றி.
ஓம் அண்டபேரமே போற்றி.
ஓம் அண்டநேரமே போற்றி.
ஓம் சகலம் அறிவாய் போற்றி.
ஓம் தவள அறிவாய் போற்றி.
ஓம் சம்பத் தொலகுவாய் போற்றி.
ஓம் சம்பத்தளவுவாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வாய் போற்றி.
ஓம் நோன்பு கருவாய் போற்றி.
ஓம் நோக்குவாய் போற்றி.
ஓம் வாராகி பாதமே போற்றி போற்றி.
ஓம் வாராகி பாதமே போற்றி.
வாராகி தாயே மனச்சியை காப்பாத்துவேன் கஷ்டம். யார் கொடுத்தாங்க?
சார் வேற ஒன்று படிக்க படிங்க, அது ஈஸியானது. நாசப்படுவார் நடுங்கப்படுவார் நாமக்கயிற்றால் வீசப்படுவார் வினையும் படுவார் இம்மேதினியோர் ஏசப்படுவார் இழுக்கும் படுவார் என் ஏழை நெஞ்சே வாச புதுமலத்தோள் வாராகியை வாழ்த்திலரே. போதுமா? இன்னும் படிப்போமா? இன்னும் நிறைய.
மூல மந்திரம் அது படிங்க.
ஆ, அது படிச்சிட்டேன். அது ரொம்ப லேட் ஆகுதுங்க, முடிய போகுது.
நிறைய இருக்கும்.
ம் இதை படிச்சுட்டேன்.
எட்டு லைன் இருக்குமேக்கா.
ஆமாம் ஆமாம்,
அந்த எட்டு லைனை படிக்கலாம். எட்டு லைன் மட்டும் இருக்குல்ல, அது மட்டும் ஓப்பன் பண்ணி படிங்க.
அதை நான் படிச்சுட்டா இருங்க, ரெண்டு வர வர
ஓ ஐயோ ஆ படிச்சுட்டேன். நாமாவளி இருக்காது, லேட்டாகும். மூல மந்திரம் மட்டும் ஸ்டார்ட் பண்ணி அது நூத்தி எட்டு தான்.
அது ரொம்ப லேட். மூல மந்திரம் மட்டும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓம் I'm cream, நான் மட்டும் படிச்சிடுறேன். ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ பகவதியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ வார்த்தாலே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ வாராகியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ வாராக முக்கியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ வாராக முக்கியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ அந்தியே அந்தினியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ உத்தே ருத்தினியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ ஜம்பே ஜம்பினியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ மோகே மோகினியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ சப்தே சப்தினியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ சர்வதுஷ்ட நிவாரணியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ சர்வ பிதிஷ்ட நிவாரணியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ சர்வ சாஸ்திர வித்யாயே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ அஷ்ட தேவதாய் நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ அதிசய காரிய சித்தியாயே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ வாக்குலாசியே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ சத்ருவாக் சதம்பியே நமோ நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ சந்தோஷே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் பஞ்சமி திதி ரூபணாயே நமோ நம. ஓம் I'm cream ஸ்ரீம் நமோ பஞ்சமி.
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதெம் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இல்லார் அனைத்துலகும் ஆக்குவாய் தாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு முனை போராதால் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானை அரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்கரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றச் செறிவே என் சிந்தனையுள் ஊற்றான முன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடப்புணர்வில் உள்கிடப்ப மாட்டேனம் ஐயா அரணே ஓ என்றின்றி போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள குலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்னை கள்ள பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்ல கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ.
மகாலட்சுமியோடைய அம்சம், பூமிக்கு அதிபதி வராகராட்டம் தான். வராகியும் கும்பிடலாம் எல்லாரும். வராகி கும்பிடுறதுக்கு பயமே கிடையாது. மந்திரத்துக்கு உபயோகவள். வெள்ளி செவ்வாய் ஞாயிறு மூணு நாளும் வ- வராகியை கும்பிடலாம். வராகிக்கு கோரக்கிழங்கு அபிஷேகம் பண்ணலாம். பூமிக்கு அடியில் எல்லா கிழங்கும் நிவேத்தியம் பண்ணலாம். ஆஹ் முந்திரி பாதாம், ஆஹ் அதுக்கு வந்து கேசரி பண்ணி வச்சா விசேஷம். சக்கரை பொங்கல், நீங்கள் என்ன கேட்டாலும் வராகி செய்யும். குழந்தையாட்டம் வராகி நீங்கள் கூப்பிட்டா வரும்.
சர்வஜனஜாம் தேசகிராந்தமூர்த்திம் தேவீம் பாஷாங்குஷாட்யாம் அபயவரகரா தேவ்யை நமः.
ஓம் சம்போகஞ்சை நமஹ ஓம் சௌந்தர்யை நமஹ ஓம் புவனேஸ்வர்யை நமஹ ஓம் ஏகாட்சத்தை நமஹ ஓம் ஏகராஜக்ஷீ நமஹ ஓம் ஏகரூபண்யை நமஹ பிந்துரூபண்யை நமஹ ஓம் ஈஸ்வரோர்தாங்கியை நமஹ கங்கராமிதாயந்தை நமஹ பத்ம நீலாங்குசேதராஜை நமஹ பரமா நந்த விக்கிரகாஜை நமஹ லோகமாத்ரே நமஹ வட்சஞ்சை நமஹ முக்தவாசஞ்சை நமஹ சத்யோஹ ஜாதாதிரூபாஜை நமஹ ஓம் சாவித்ரே நமஹ ஓம் பரே பைரவ்யை நமஹ சிம்ஹாசனே சுச்சை நமஹ ஓம் ராஜராஜே சுச்சை நமஹ ஓம் திவ்யை நமஹ ஓம் சம்போகஞ்சை நமஹ ஓம் மகாலட்சுமி நமஹ ஓம் மகாசித்தி நமஹ சுதாஜை நமஹ சுவாஹாஜை நமஹ உद्भूताजै நமஹ திசஞ்சாஜை நமஹ திபுராந்தக்ஷீ நமஹ திரித்யாஜை நமஹ திரிபதாஜை நமஹ துர்காஜை நமஹ பிராம்யை நமஹ த்ரைலோக்யேஹ வாசஞ்சை நமஹ புஷ்கராஜை நமஹ அத்ரிசுதாஜை நமஹ கூட்டாஜை நமஹ திரிவர்ணாஜை நமஹ துஸ்வராஜை நமஹ நிர்குணாஜை நமஹ நிர்விகல்பாஜை நமஹ நிரஞ்சன்யை நமஹ ஜாரண்யை நமஹ சச்சாஜை நமஹ வித்யாநாமேஹ நவரஹண்யை நமஹ காமாட்சியை நமஹ காமின்யை நமஹ காந்தியை நமஹ காமதாஜை நமஹ கலாம் சஞ்சை நமஹ சரஜாஜை நமஹ குலஜாஜை நமஹ பிராஜ்யாஜை நமஹ மதமேஹ சுத்தர்ஜை நமஹ வாகீசுத்யை நமஹ விசாலாட்சி நமஹ சர்வே வித்யாஜை நமஹ சுமங்கலாஜை நமஹ காளிஜை நமஹ சண்டி நமஹ பைரவ்யை நமஹ வாராகி அம்பிகாஜை நமோ நமஹ பிராம்ஹி மாகேஸ்வரி கோமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சமனுத்தமாத வாராகி அம்பிகாஜை நமோ நமஹ கர்ணாரவிந்தாभ्यां நமோஹம் நமஹ சுத்தமாத வாராகி அம்பிகாஜை நமோஹம் நமஹ. வாராகி அம்பிகாஜை நமோ நமஹ. சண்டிகாண்ணே நமஹ. பர தேவதாஜை நமோ நமஹ. நாதீகேர வித்யானந்தம் கிரகணம் ஓம் ஏதாபந்த ஹவே தேவானாகம் சமாஹ தஜேவாஸ்மி சமானம் பிரஜக்ஷந்தி தஜேனம் புனஸ்தவந்தி ராஜ்யாஜ தேவசூராஜா பவதி சர்வஸ்யாப்தி சதுர்த்தி சத்வமே சேனாः भवति சர்வம் ஜெயதி. வாராஹிம்பிகாஜை நமோ நமஹ. துதிகாண்ணே நமஹ. பர தேவதாஜை நமோ நமஹ. கற்பூரணிஹாஞ்சன ஜோதிஹ வாராஹி தாஜை நமோ. வாராஹிம்பிகா.